قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: فصل لربك وانهر. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான துல்ஹஜ் மாதத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். துல்ஹஜ் மாதத்தில் செய்யப்படுகின்ற அமல்களில் மிக முக்கியமான ஒரு அமல் குர்பானி என்ற ஒரு சிறந்த ஒரு அமல். அல்லாஹிற்காக வேண்டி ஒரு ஆட்டை அறுத்து பலியிடுகின்ற அந்த குர்பான் பல்வேறு தத்துவங்களை தனக்குள்ளே அடங்கி இருக்கிறது. பொதுவாக ஒரு மிருகத்தை அறுத்து பலியிடுதல் என்கின்ற பழக்கம் அது வழமையாக எல்லா மதங்களிலும் இருக்கின்ற ஒன்று. அதில் நரபலி என்கின்ற பண்பிலிருந்து சற்று மாறுபட்டு அல்லாஹிற்காக வேண்டி ஒரு மிருகத்தை அறுத்து தருதல் என்கின்ற ஒரு சூழல் அதில் இருக்கிறது. நரபலி என்கின்ற ஒன்றை இஸ்லாம் தடுத்தது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொல்லுவதுதான் நரபலி. இஸ்லாமிய ஆட்சி எகிப்து போன்ற மிஸ்ர் போன்ற நகரங்களை கைப்பற்றிய போது அங்கே இருந்த நதி வத்தி போச்சு. நதியில் தண்ணி ஓடலை. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கவர்னரிடத்தில் வந்து சொன்னார்கள், இஸ்லாமிய ஆட்சியாளரிடத்தில், ஒவ்வொரு வருஷமும் இந்த ஆற்றுக்குன்னு ஒரு பெண்ணை பலி கொடுப்போம், ஒரு பெண்ணை ஜோடித்து நைட்டில் கொண்டு போய் அந்த ஆற்றுல எரிஞ்சிருவோம், காலையில் அந்த பெண் செத்து இறந்து போய் இருப்பாள், அந்த ஆறு அந்த பெண்ணை ஏற்றுக்கொண்டது என்று அர்த்தம். அதற்கு பிறகு இந்த நதி வற்றாது, நைல் நதி வற்றாமல் ஓட ஆரம்பிக்கும். அந்த பலி கொடுக்கல இப்போ நீங்கள் ஆட்சியாளர்கள் இப்போது புதுசாக வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி அனுமதி கேட்டார்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அறுப்பது, இப்படி நரபலி கொடுப்பது மார்க்கத்துக்கு உகந்ததல்ல என்று மறுத்தார்கள், மறுத்து விட்டார்கள். ஆனால் அவங்க சொன்ன மாதிரி நதியிலே சற்று தண்ணீர் தோய்வு ஏற்பட்டு வளமையான அந்த தண்ணீர் போக்கு குறைய தொடங்கியது. மக்கள்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க, பேச ஆரம்பித்தாங்க. என்ன பேசுகிறாங்க பார்த்தீங்களா, வளமையாக செய்ய வேண்டிய பலி வந்து முஸ்லீம் நரபலி வந்து செய்யலை. முஸ்லீம்கள் ஆட்சி வந்த பிறகு அது மாதிரி நம்ம பழைய வரலாறை பழைய அந்த நிகழ்வுகள் நடத்த முடியல, இப்போ தண்ணி வத்திருச்சு, இப்போ யார் பதில் சொல்கிறது அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த செய்தியை கவர்னர் உமர் ரலியல்லாஹுக்கு லெட்டர்கள் எழுதுனாங்க. இந்த மாதிரி மக்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இங்கே எகிப்தில் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன் என்று சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு வந்து அந்த கவர்னருக்கு ஒரு லெட்ரு, ஆற்றுக்கு ஒரு நைல் நதிக்கு ஒரு லெட்ரு எழுதுனாங்க.
நைல் நதியில் எழுதப்பட்ட அந்த லெட்டரில் அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு நீ ஓடு என்று எழுதினார்கள். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதி அந்த லெட்டரை எழுதி கவர்னர்கிட்ட சொன்னாங்க, அல்லாஹுவை தவிர வணங்குவதற்கு வேறு யாரும் இல்லை, இது போன்ற செய்திகள் தவறானதுன்னு விளக்கி எழுதிட்டு இந்த லெட்டரை கொண்டு போய், இந்த வார்த்தைகளை கொண்டு போய் நைலில் போடுங்க, நைல் நதியில் போடுங்கன்னு அனுப்பி விட்டாங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று எழுதப்பட்ட அந்த வாசகம், அல்லாஹ்வின் உத்தரவு கொண்டு ஓடு என்ற வாசகத்தை கொண்டு போய் கவர்னர் போகிறார். ஒரு சின்ன துண்டு சீட்டை எடுத்துக்கிட்டு அரசு பிரதானிதிகள் எல்லாம் போகிறாங்க. நைலில் ஒரு பெண் பலியிட்ட வரலாறு போய் ஒரு துணி, ஒரு பேப்பர் கொண்டு போகப்படுகிறது. எல்லாரும் வேடிக்கை பார்த்தா, பேப்பரை போட்டால் என்ன நடக்குதுன்னு பார்த்தாங்க. அல்லாஹ்வுடைய பெயர் அல்லவா, அல்லாஹ்வின் கட்டளையை கொண்டு ஓடு என்கின்ற வாசகம் அல்லவா போட்டாங்க. அந்த நைல் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்தது. மக்களின் சிந்தனை திரும்பியது. அல்லாஹ்வின் ஆற்றல் எப்படிப்பட்டது என்று புரிந்தார்கள். என்ன வாசகம் எழுதுனாங்க? அல்லாஹ்வுடைய பேர். அல்லாஹ்னா யாரு? இந்த சிந்தனையோட்டம் அந்த நகர மக்களுக்கு மத்தியிலே பேசுபொருளானது என்பது மட்டுமல்ல, பலரின் வாழ்க்கை ஈமானை நோக்கி திரும்புவதற்கு அது காரணமாக அமைந்தது. இப்படி நரபலி நிகழ்வுகள் எல்லா காலகட்டத்திலும் வெவ்வேறு உருவங்களிலே இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வருகிற போது தன் மகனை அறுத்து பலியிடுவதற்கு அவர்கள் முன் வந்தார்கள். அல்லாஹ் அதை தடுத்து அந்த இடத்திலே ஒரு ஆட்டை தருகிறான். இந்த ஆட்டை அறுத்து நீங்கள் பலி கொடுங்கள். ஆட்டு அறுக்கிறதுனா என்னன்னு கேட்டால், லை எனால் அல்லாஹு லுஹுமுஹா வலா திமாஹு. ஆட்டை அறுத்தா சதையோ ரத்தமோ அல்லாஹ்வுக்கு போகாது. ஆனால் அதை நிறைவேற்றுகிற போது நம் இறை அச்சத்தை அல்லாஹ் பார்க்கிறார். இந்த செயலை ஏன் செய்தாய், இந்த செயலை ஏன் உண்டு பண்ணுகிறாய்? சில வெளிரங்கமான சில செயல்கள், ஆனால் உள்ளத்துல பிரதிபலிப்பு உண்டாகும். எல்லாம் நெருப்பெல்லாம் எரிச்சு அள்ளி போடுறாங்கன்னா குப்பையை அள்ளி கொட்டுறாங்கன்னு ஒன்று. இங்கே மனதில் உள்ள குப்பைகள் வெளியே போகிறது. ஒன்றை பலியிடுகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்விற்காக ஒன்றை பலியிடுகிற போது இதே தான் நம்முடைய நஃப்ஸிற்கும் அல்லாஹ்விற்காக என்று வந்தால் எல்லா தியாகத்தையும் நான் செய்வேன் என்கின்ற குறியீடு தான் குர்பானி. அல்லாஹ் அந்த இறை அச்சத்தை பார்க்கிறான். பொதுவாக ஆட்டை அறுக்கிறது இது போன்ற பலியிடுதல் என்பது குர்பானி அல்லாத ஒரு மூமியினிடத்தில் மூணு விஷயத்தில் வருது. ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா நம்ம ஆட்டை அறுத்து கொடுப்போம். ஆண் குழந்தையாக இருந்தால் 2, பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆடு அறுக்கணும். இதற்கு பேர் அகீகா.
ஏன் ஆண் குழந்தைக்கு 2 ஆடு அறுக்கப்படுகிறது? ஆடு கொடுப்பதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, அந்த குழந்தைக்காக வேண்டி நாம் இதை சதக்கா செய்கிறோம். எந்த குழந்தைக்காக வேண்டி அகீகா கொடுக்கப்படுகிறதோ அந்த குழந்தையின் வாழ்க்கையிலே அல்லாஹ் செழிப்பை ஏற்படுத்துகிறான், நோய் நொடியிலிருந்து பாதுகாக்கிறான், பெரிய விபத்துகளிலிருந்து உயிர் சேதங்களிலிருந்து பாதுகாக்கிறான். ஆணுக்கு ஏன் 2 என்றால், ஒரு ஆண் என்பவர் வீட்டில் இருக்கிறவர் அல்ல, வெளிநாடு போபவர், பயணிப்பவர், சம்பாதிப்பதற்காக வேண்டி எல்லா இடங்களையும் சுற்றிட்டு இருப்பார். அவருக்கு உயிர் சேதம் ஏற்படுவது ரொம்ப அதிகமான ஒரு வாய்ப்பு அதிகம். எனவே ஆணுக்கு 2 ஆடு கொடுக்க சொல்கிறாங்க. ஒரு பெண்ணை பொறுத்தளவுக்கு அந்த சூழல் குறைவு அல்லவா, வீட்டில் தான் இருக்கிறாங்க. எனவே அவர்களுக்கு ஒரு ஆடு என்று மார்க்கம் நிர்ணயித்தது. பிறந்த குழந்தைக்கு 7வது நாளில் ஆடு அறுத்து கொடுக்கணும் இல்லையா? அடுத்த 7வது நாள், அடுத்த 7வது நாள். நீங்கள் வந்து குழந்தை பெருசாக போச்சு, 10 வயசு பையன் 15 வயசு பையனாக இருந்தாலும் அக்கீகா கொடுக்கணும். உங்களுக்கு அக்கீகா கொடுத்தாச்சா இல்லையா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் இருக்கார், எனக்கு அக்கீகா கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியலன்னா 2 பேர் தனக்காக வேண்டிய அக்கீகா கொடுத்துடணும். பெற்றோர் தான் கொடுக்கணும் என்பதல்ல. அக்கீகா கொடுப்பதனுடைய நோக்கமே உயிர் சேதங்களிலிருந்து நம்மை சோதனைகளிலிருந்து காப்பாற்றுவதற்காக தரப்படுகிற ஒரு சதக்கா தான் அக்கீகா என்பது. அக்கீகா குழந்தை பிறந்த உடனே வந்து விடுகிறது. ரெண்டாவது எப்போது ஆடு வருகிறது? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திருமணம் முடித்த ஒரு மணாளர் அடுத்த நாள், திருமணம் நடந்து அடுத்த நாள் காலையில் ஒரு ஆட்டை அறுத்து உங்களிலே அவர் விருந்து கொடுக்கட்டும் என்றார்கள். இதற்கு பேர் நம்ம வலிமான்னு சொல்லுவோம். வலிமாவின் நபிகள் பெருமானார் எப்படி செய்தார்கள்னா, ஒரு ஆட்டை அறுத்து கொடுத்தாங்க. வீட்டின் சூழலே வந்து வித்தியாசமானது. உணவு பற்றாக்குறை, பல நாட்கள் மாதங்களாயும் பெருமானாருடைய வீட்டுக்குள்ளே அடுப்பெரியவில்லை என்பது ஹதீஸு. என்னதான் சாப்பிட்டு வாழ்ந்தீங்கன்னா ஒரு மெடர் பால், ஒரு பேரித்தம்பளம், இதுதான் எங்கள் வாழ்க்கையின் ஒரு நாள் பயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வறுமை இருந்தது. ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்த போது அடுத்த நாள் ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடுத்தார்கள் என்பது மட்டுமல்ல, எல்லோரையும் ஏவினார்கள். எனவே ரெண்டாவது இடம் வருகிறது, திருமணம் முடித்த அடுத்த நாள், மன வாழ்க்கையில் ஈடுபட்ட அடுத்த நாள் வலிமா என்ற பெயரிலே ஒரு ஆட்டை அறுத்து தருகிறோம். இரண்டாவது இடத்திலே ஆடு வருகிறது. ஒரு மனிதன், ஒரு மூமினுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு கட்டங்களில் இது நிகழ்வுகள் பதிவு செய்யப்படுவதைப் போல மறு உலக வாழ்க்கையின் வெற்றிக்காக வேண்டி அல்லாஹ் ஒரு ஆட்டை கொடுக்கிறான், குர்பானி என்ற ஆட்டை தருகிறான். இந்த குர்பானி வருஷம் ஒரு தடவை கொடுத்துட்டோங்க முடிஞ்சு என்பதல்ல. ஜக்காத்து கொடுக்க தகுதியானவர்கள் அத்தனை பேர் மீதும் குர்பானி கொடுக்கணும், வருஷம் வருஷம் கொடுக்கணும். ஜக்காத்து கொடுக்கறது தகுதியான ஆள்னா என்னது? 10.75 பவுனு, அதற்குரிய ஜாமானங்கள் அல்லது தங்க நகைகள், பொருட்கள் இவைகள்லாம் இருந்தால் அவங்க மேலே ஐயாமு தஷ்ரீக்கூடிய அந்த 5 நாள் அது இருந்துச்சுன்னா அவங்க மேலே குர்பானி கடமை. வருஷம் ஃபுல்லாக காசு இருக்கணும்னு இல்லை, அந்த டேட்டில் உங்கள்கிட்ட அந்த காசு இருக்குது.
அந்த காசு தொகை இருந்ததென்றால் அதற்காக வேண்டி நீங்கள் அவர் மீது கடமையாகிறது, அவர் மீது குர்பானி தர வேண்டும். 2 வீடு இருக்குது, ஒரு வீடு வசிக்கிறோம், ஒரு வீடு நம்ம வாடகைக்கு விட்டுருக்கோம்னா அந்த காசு மட்டும் இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு வாகனம் இருக்குது, ரெண்டாவது வாகனம் இருக்குது, அந்த வாகனத்தின் விலை அதிகரித்தால் அதுக்காக வேண்டியும் அதுவும் ஜக்காத்துடைய கணக்கில் வந்துடும். பணமாக எவ்வளவு இருக்க வேண்டும்? குறைந்தபட்ச அளவு 5000 ரூபாய் தேவை போக ஒரு மனிதரிடத்தில் அந்த தேதியில் இருந்தால் 5000 ரூபாய் இருக்குது. அந்த 5 நாளில் குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த 3 நாளில் நம்மள்கிட்ட இருக்குது, எந்த வேலையும் இல்லை, கடன் இல்லை, யார்ட்டையும் தர வேண்டியதில்லை, அது அமானித பொருள் அல்ல, நம்ம சொத்து தான். இருந்தால் அவர் மீது குர்பானி என்பது கடமையாகும். குர்பானின்னு 2 வகையிலும் நிறைவேற்றலாம். ஒரு ஆட்டை அறுத்து கொடுத்தாலும் குர்பானி தான், ஒரு மாட்டில் 7 பங்குல ஒரு பங்காக சேர்ந்தாலும் அதுவும் குர்பானி தான். இரண்டுமே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டகங்களிலும் குர்பானி உண்டு. நமது ஊர்களில் ஒட்டகம் இல்லை. மாடு என்றால் காளமாடு பசுமாடு என்று மட்டும் பார்க்காமல் எருமைகளும் மாட்டுடைய வகைகள் கட்டுப்பட்டது தான். எருமை மாடும் குர்பானியில் கட்டுப்படும். எனவே குர்பானி என்கின்ற இந்த அமல் ஒரு விசாலமான அமல். அன்றைய தினத்திலே அதை நாம் குர்பானி கொடுக்கிறோம், அந்த இறைச்சிகளை நாம் உண்கிறோம், மற்ற உறவினர்களுக்கு உண்ண கொடுக்கிறோம், இல்லாதவர்களுக்கு அந்த இறைச்சியை தருகிற போது அந்த நாளில் செய்யப்படுகிற எவ்வளோ ஒரு கோடி காசை கொண்டு போய் அந்த 3 நாள் ஒருத்தர் வந்து சதக்காக செஞ்சார், அது சிறந்ததா? அல்லது ஒரு 5000 ரூபாய்க்கு ஆட்டை வாங்கி அறுத்தார், அது சிறந்ததான்னா இஸ்லாம் சொல்லுகிறது இராக்கத்து தம். அந்த 3 நாளில் அவர் அறுத்து ரத்தத்தை ஓட்டுவது தான் அவர் செய்கிற இபாதத்தின் பெரிய இபாதத். காசு பணத்தை செய்வதை விட மற்ற எல்லா காரியத்தை விட இந்த தேதிகளில் நீங்கள் குர்பானி செய்யணும். ஒரு நல்ல அமலுக்கான வாய்ப்பு கிடைச்ச இஸ்லாம் கூப்பிடுதுன்னா, மார்க்கம் அழைப்பு விடுதுன்னா, அது முடியும்னா உடனே அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்பானி என்கின்ற அமலை செய்வதற்கு நாம் நிய்யத்து செய்து கொள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாம் நம்முடைய குர்பானிகளை நிறைவாய் செய்து முடிக்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.